Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருத்து வருஷம் மார்கழி மாதம் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு மார்கழி மாதத்தின் பண பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தாலேயானால் இது தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். மார்கழி மாதம் தான் தட்சிணாயனத்தினுடைய கடைசி மாதம். அதற்கு அடுத்த மாதம் வந்து உத்தராயணத்தின் முதல் மாதம் மாறுது. அதனால் இது தட்சிணாயனத்தின் கடைசி மாதம்ன்றதுனால தேவர்களுக்கு ஒரு வருஷம்னு இந்த மா சொல்கிறதுனால உத்தராயணம் தட்சிணாயனம், உத்தராயணம் பகல் பொழுதுன்னு சொல்கிறதுனால இது வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது. அதாவது இந்த மார்கழி மாதம் கார்த்தால நாலரைலேருந்து ஆறு மணி வரலாம், இல்லை மூணு நாலுலேருந்து ஆறு மணி வரலாம்னு வச்சுக்கலாம். அதனால் இப்போ நம்ம வந்து விடிய காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு பெரிய விசேஷம். இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தை பொறுத்தவரையிலும் முப்பது நாட்களும் வந்து விசேஷமான நாட்கள்னு சொல்லணும். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா, சோபகிருத்து வருஷத்தினுடைய மார்கழி மாசத்தின் கோல்சாரம் மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிர பகவான் துலா ராசியிலும், செவ்வாயும் புதனும் விருச்சிகத்திலும், சூரிய பகவான் தனுசு ராசியிலும், மகரத்தில் சனி பகவான், ராகு பகவான் மீனத்தில் இருக்கு. இந்த மாசத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேனால் சனி பெயர்ச்சி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது மார்கழி நாலாம் தேதியே வந்து சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம் மாறக்கூடிய மிகவும் ஸ்லோவாக போகக்கூடிய ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு ரெண்டரைலேருந்து மூணு வருஷம் எடுக்கக்கூடிய கிரகம் சனி பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தும். சனி பெயர்ச்சி பலன்கள்னு தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. இந்த மாசத்துல பார்த்தோம்னா சுக்கிர பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போறார். அது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு போகிறார். இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மாறுறார். இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு செவ்வாயும் புதனும் தனுசு ராசிக்கு போகிறார். இந்த மாசத்தில் வரக்கூடிய பெரிய மாற்றம்னு சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி. சரி, இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்னன்றதை பார்ப்போம். விசேஷ தினம் அப்படின்னா முப்பது நாட்களும் சூடி கொடுத்த சுடர்குடியாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டாளின் முப்பது நாட்களும் திருப்பாவை பெரிய விசேஷம். மாதங்களில் மார்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணபிரானுடைய மாசம்ன்றது சொல்கிறோம். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஏற்றம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசியில் மிக பிரசித்தி மிகவும் ஏற்றம் பெற்றது. அதாவது ஏகாதசியில் மிகவும் ஏற்றம் வந்து வைகுண்ட ஏகாதசி. அதுவும் ஸ்ரீரங்கத்தில் பெரிய ஏற்றமாக இருக்குது. அந்த அன்னைக்கு பரமபதம், அதாவது பரமபத வாசல் திறந்தே இருக்கும். அன்னைக்கு வந்து யார் இறந்து போகிறார்களோ அவர்கள் நேரடியாகவே பரமபதத்துக்கு போகிறதா ஒரு ஐதீகம். அது தவிர வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய மார்கழி மாதத்தின் மிருகசீரிஷம் திருவாதிரை, இது ரொம்ப விசேஷம். மிருகசீரிஷம் வந்து மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். மார்கழி மிருகசீரிஷம் மார்க்கண்டேயன் அவர் வந்து யமனை யமனுக்கிட்டேயே வந்து தப்பி அவருக்கு வந்து தீர்க்க ஆயுள் கொடுத்ததாக சரித்திரம். மார்க்கண்டேய புராணம் பெரிய விசேஷம். அதனால் வந்து தீர்க்க ஆயுஷ் கிடைக்கணும்னா மார்க்கண்டேய புராணம் படிக்கிறதும் மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுறதும் பெரிய ஏற்றம். திருவாதிரை நட்சத்திரம் இந்த மாதத்தில், அதுவும் மார்கழி திருவாதிரை வந்து ஆருத்ரான்னு சொல்லக்கூடியது. எப்படி பெருமாளுக்கு பெரிய விசேஷங்களாக வருதோ அதே மாதிரி சிவபெருமானுக்கும் வரக்கூடிய மிகப்பெரிய விசேஷம் ஆருத்ரா. இது வந்து சைவர்கள் கோவிலில் வந்து ஒரு பெரிய விசேஷம். சைவர்கள் கோவில்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். அதனால் வந்து ஆருத்ரா வந்து த தரிசனம் பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து ஆருத்ராவில் வந்து விரதம் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஆருத்ரா களி பெரிய ஏற்றம். இதை தவிர மார்கழி மூலம், மார்கழி மூலம் அப்படின்றது வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஹனுமானை வழிபடக்கூடிய ஒரு பெரிய நாள், அவருடைய பிறந்த நாளாக சொல்லப்படுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டும் வருது இந்த மாதத்தில். பொதுவாகவே மார்கழி மாதத்தில் தான் அது வரும். இந்த மாதத்தில் வந்து பெரிய விசேஷம் அப்படின்னா பாவை நோன்பு. அது தவிர இருபத்தி ஏழாவது நாள்னு சொல்லக்கூடியது கூடாரை வெல்லும் சீர். அது வந்து கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அந்த பாடல் வந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரும். பதினாலாம் தேதி அதோட இந்த மாதம் முடிஞ்சுடுறது. பதினஞ்சாம் தேதி தை மாதம் பிறந்துடுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் பாவை நோன்பு. அதை தவிர வந்து இந்த திருவெம்பாவை சொல்லுவா. திருவெம்பாவை வந்து இந்த ஆருத்ராவிற்கு ஒன்பது நாள் முன்னாடியிலிருந்து ஆரம்பித்து திருவெம்பாவை சேவிப்பா. அதுவும் வந்து பாவை நோன்பு இருப்பா. இதெல்லாம் வந்து வழக்கம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாசத்துல பொறுத்தவரையிலும் பொதுவான கோவில்களுக்கு உண்டான விசேஷங்களை பொதுவாக பொதுவாக பார்ப்பாங்க. வீட்டினுடைய விசேஷங்கள்னு சொல்லக்கூடிய கல்யாணம், கிரகப்பிரவேசம், காது குத்தல், அதை தவிர பூணல் கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பொதுவாகவே இதில் வந்து பண்ணுறது இல்லை. கிரகப்பிரவேசம் ஒரு சில இடத்துல பண்ணுவா, ஆனால் கல்யாணம் பண்ணுறது இல்லை. சு சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய வீட்டு சுபகாரியங்கள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் இந்த மார்கழி மாதத்தில் பண்ணுறது இல்லை. கோவிலுக்கு உண்டான சுபகாரியங்கள் மட்டும்தான் இந்த மாதத்தில் பண்ணுறான். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த மாதமான மார்கழி மாதம் சோபகிருத்து வருஷத்தில் ஆரம்பிக்கும் பொழுது இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது விசேஷம். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறதும் பெரிய விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயான பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகத்தினுடைய மூமெண்ட்டை வச்சு வந்து இந்த கா இந்த காலத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதத்தில் ஒரு பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு போகிறார். அர்த்தாஷ்டம சனி நடக்க போகிறது. உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் சொல்லும் செய்யும் அதாவது செல்லும் பொழுது ரொம்ப ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது. கீழ்த்தட்டு, அதாவது உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிரச்சனையை கொடுப்பார்கள். இரும்பு சம்பந்தமான தொழில், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சம்பந்தமான தொழில், அதை தவிர வந்து மண் சம்பந்தமான இந்த இது கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதில் பிரச்சனைகள் வரக்கூடிய, அதாவது மேன் மேனேஜ்மெண்ட்டில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை வந்து பத்தாம் பார்வையில் உங்கள் ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக சனி பார்க்கும்பொழுது உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இரு அதாவது ஒரு இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி உங்களுடைய ராசிநாதன் மற்றும் புத பகவான் இவா ரெண்டு பேரும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு பெயர்றா. இதன் மூலியமாக என்ன அப்படின்னா தனகாரகன் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை யோகம் வர்றது, ஆறாம் இடமும் உங்களுடைய ரெண்டாம் இடமும் பரிவர்த்தனை ஏற்படுறது பெரிய ஏற்றம். உங்களுக்கு வேலையில் வந்து ஒரு பெரிய அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வேலையின் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அதுவும் இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே ரெண்டாம் இடத்துலேருந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். யாராக இருந்தாலும் உங்களை தாண்டி போகவே முடியாது. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும், அந்த அளவுக்கு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருபத்தஞ்சி பன்னெண்டு அன்னைக்கு வர்றார். சுக்கிர பகவான் இருபத்தி அஞ்சாம் தேதி வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் அதிபதியே ராசியில் வர்றதும் சுக்கிரன் ராசியில் வர்றதுனால கண்டிப்பாக கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எது அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய குழந்தைகள் கொஞ்சம் ஜாகிரதையாக படிங்க. ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சனி பெயர்ச்சி பலன்கள் தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. அதில் வந்து உங்களுக்கு உண்டான எல்லா தீர்வுகளும் கொடுத்துருக்கேன், பாருங்க. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் லாபத்தை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். திடீர் பண யோகம் வரும். தொழில் அதாவது தொழில் ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்து ராசிநாதனோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கார். பரிவர்த்தனை யோகத்தில் ராசிநாதன் ஆட்சி பெற்று போகிறதுனால தனஸ்தானாதிபதியை பார்க்கறது பெரிய ஏற்றம். பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. எந்த இடத்துலிருந்தும் பணம் வந்து கொண்டே இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. கொஞ்சம் சுற்று அதாவது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சுற்றுப்பயணம் அதிகமாக மேற்கொள்ள வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் உடலில் சற்று கவனம் தேவை. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான். அவருடைய அதனால் வந்து உடல்நிலையில் சற்று கவனம் தேவையாக இருக்கணும். அதை தவிர வந்து தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்தங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூத்த சகோதரர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பொதுவாகவே லாபம் அதிகமாக வரும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் வந்து இந்த ரசாயன சம்பந்தம், இந்த கல் மண் ஜல்லி இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறவங்க, டாக்டராக இருக்கிறவங்க, ரத்தம் சம்பந்தமாக இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது இந்த புரோக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரியல் எஸ்டேட் இது பணம் பறிமுதல் பண்ணக்கூடிய பணம் வந்து இந்த வீடு வாடகைக்கு விடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தேன்னா நீங்கள் சில நாட்களை தவிர்ப்பது நல்லது. அது வந்து இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து, அதாவது இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கார்த்தாலிருந்து இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலும் இந்த ரெண்டு நாட்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறோம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய இருந்ததே ஆனால் கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியதை பண்ணிட்டு பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதம் வந்து கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய இந்த பிரத்யங்கரா தேவி கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், அதை தவிர வந்து இந்த செவ்வாடை தொண்டர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுராந்தகம் தாண்டி இருக்கக்கூடிய அந்த அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.